வணக்கம். மாணிக்கவாசகர் அருளிய thirupalliyezhuchi பாடல் 10. புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம், அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற ஆறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் அலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: திருப்பெருந்துறையில் வீற்றிருப்பவனே, திருமாலாகிய அவன் பூமியில் சென்று பிறவாமையினால் யாம் வீணாகவே நாளை கழிக்கின்றோம். இந்த பூமியானது சிவபெருமான் நாம் உய்யும்படி அடிமை கொள்கின்ற இடமென்று பார்த்து விருப்பத்தை அடையவும் பிரம்மன் ஆசைப்படவும் அர்ச்சிக்கவும் உனது பரந்த உண்மையான திருவருட்சத்தையும் நீயுமாக பூமியில் எழுந்தருளி வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனே, அருமையான அமுதம் போன்றவனே, thiruppalli நின்றும் எழுந்தருள்வாயாக.